ஹலோ எவ்ரிஒன், நெட்ஃபிளிக்ஸின் திருமண பேரம் நயன்தாராவுக்கு 25 கோடியாம், இவருக்கு 50 கோடியாம். நடிகை நயன்தாரா குறித்த ஆவணப்படமானது கடந்த வாரம் வெளியாகி நல்ல வரவேற்பையே கொடுத்துச்சு. நயன்தாரா பியாண்ட் the fairy Dale என்ற பெயரில் வெளியிடப்பட்டது. நயன்தாராவின் தனிப்பட்ட வாழ்க்கை, சினிமா துறையில் வளர்ச்சி, விக்னேஷ் சிவன் உடனான காதல், திருமணம் போன்றவை இதில் இடம்பெற்றிருந்துச்சு. இந்த ஆவணப்படத்தில் நயன்தாரா விக்னேஷ் சிவனின் திருமண காட்சிகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்துச்சு. நெட்ஃபிளிக்ஸ் தளம் நயன்தாராவின் ஆவணப்படத்தை 25 கோடிக்கு வாங்கியிருப்பதாக சற்று தினம் வெளிவந்தது. இந்த நிலையில் பிரபல நடிகரான நடிகர் நாகார்ஜுனாவின் மூத்த மகனான நடிகர் நாக சைதன்யா, நடிகை சோபிதா இவர்களின் திருமணத்தின் ஒளிபரப்பு உரிமத்தையும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வாங்கியுள்ளதாக தகவல் வெளியிட்டிருக்காங்க. டிசம்பர் 4ஆம் தேதி ஹைதராபாத்தில் திருமணம் செய்ய இருக்காங்க. இந்த நிலையில் பல்வேறு திரையுலகை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட பிரபலங்கள் கலந்து கொள்ள இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கு. இந்த திருமணத்தின் ஒளிபரப்பு உரிமத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் 50 கோடிக்கு பெற்றுள்ளதாக தகவல் வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.